விருதுநகர் ஆட்சியர் அலுவலக வளாகம் முன்பு தமிழ் விவசாயிகள் சங்கம் சார்பில் 6 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில தலைவர் ஓ.ஏ. நாராயணசாமி தலைமை வகித்தார். மாநில பொருளாளர் சுப்பராஜ் முன்னிலை வகித்தார். ஆர்ப்பாட்டத்தில் மக்காச்சோளத்திற்கு குவிண்டால் ஒன்றுக்கு ரூபாய் 3000 வழங்க வேண்டும், அரசு நிர்ணயித்த விலையை விட கூடுதலாக விவசாயிகளிடமிருந்து மக்காச்சோளம் கொள்முதல் செய்ய வேண்டும், மாவட்ட தலைநகரான விருதுநகரில் மக்காச்சோளம் கொள்முதல் நிலையம் அமைத்து விவசாயிகளிடம் அரசு கொள்முதல் செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட 6 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் சங்கத்தின் நிர்வாகிகள், விவசாயிகள் கலந்து கொண்டனர்.
குவிண்டால் ஒன்றுக்கு 3000 விலை நிர்ணயம் செய்திடு. பட்டியலில் இருந்து நீக்கிடு, நீக்கிடு. காட்டு பன்றிகளை வன விலங்கு பட்டியலில் இருந்து நீக்கிடு, நீக்கிடு. வனத்துறையே, வனத்துறையே, அடிமானம் செய்யும் காட்டு பன்றிகளை உங்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை. காட்டு பன்றியை கட்டுப்படுத்த வேட்டை நாய்களை வைத்து விரட்டி அடிக்க எங்களிடம் விடுங்கள். வனத்துறையே, வனத்துறையே, காட்டு பன்றிகளை குவிண்டாலுக்கு 3000 விலை நிர்ணயத்தை ஏற்பாடு செய்து அறுவடைக்கு தயாராகியுள்ள மக்காச்சோளத்தை விவசாயிகளிடம் கொள்முதல் செய்ய வேண்டும் என்றால் மாவட்ட ஆட்சியர் தமிழக அரசுக்கு பரிந்துரை செய்து நெல்லுக்கு கொள்முதல் நெல்லுக்கு அதாவது நெல்லுக்கு கொள்முதல் நிலையங்கள் வைத்ததை போல் மக்காச்சோளத்திற்கும் இங்கே கொள்முதல் நிலையம் அமைக்க வேண்டும். ஏனென்றால் விருதுநகர் மாவட்டம் முழுவதுமாக ஒரே பயிர் முழுவதுமாக 80% மக்காச்சோளம் தான் பயிரிடுறோம். ஆனால் இங்கே கொள்முதல் நிலையம் வேணும். இந்த கொள்முதல் நிலையம் இருந்தால் தான் இந்த விவசாயிகள் இந்த விலை நிர்ணயத்திலிருந்து தப்பிப்பார்கள். இல்லை என்றால் பொருளாதார நஷ்டத்திலிருந்தும் மேலும் மேலும் கடன் சுமையிலே தத்தளித்துக் கொண்டிருப்பார்கள். அடுத்து வனவிலங்கு பட்டியலிருந்து இந்த காட்டுப்பன்றிகளை நீக்கணும். இந்த காட்டுப்பன்றிகளை இந்த வனத்துறை அதிகாரிகள் வந்து அழிந்ததுக்கெல்லாம் நாங்கள் நிவாரணம் தரோன்னு சொல்கிறாங்க. இவங்ககிட்டலாம் நிவாரணம் வாங்கி விவசாயிகளுக்கு ஒன்றுமே கிடைக்கல. ஆனால் இந்த வனவிலங்கு பட்டியலிருந்து காட்டுப்பன்றி நீக்கிட்டு பன்றிகள் அழித்த காடுகளை பயிர் காப்பீட்டில் இணைக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த இழப்பீடு உண்மையான இழப்பீடு விவசாயிகளுக்கு கிடைக்கும். அடுத்து இந்த நிவாரணத்தை மழை அதிகமாக ஒரு சில பெஞ்சிருக்கு, அங்கேயும் அழிமானம் ஆயிருக்கு. மழை இல்லாமல் அழிஞ்சிருக்கு. இதை முறையான கணக்கெடுத்து முறைப்படி நடவடிக்கை எடுத்து நிவாரணமும் பயிர் காப்பீட்டும் வழங்க இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது.